வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த புயல் கரையை கடந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து 7000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்து புயலாக மாறியது. இதனால் மீனவர்களின் பாதுகாப்பு கருதி ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை தடை விதித்தனர். ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் 1650க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள், 6000த்திற்கும் மேற்பட்ட நாட்டுப்படகுகள் கடந்த ஒரு வாரமாக மீன்பிடிக்கச் செல்லவில்லை. தற்போது புயல் கரையை கடந்த நிலையில் மீன்பிடிக்கச் செல்ல விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டது. ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் 7000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அனுமதி பெற்று கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். ஒரு வாரத்திற்கு பின் மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்கள் இலங்கை கடற்படை அச்சுறுத்தல் இன்றி மீன்பிடிக்கும் வகையில் இந்திய இலங்கை எல்லைப் பகுதியில் இந்திய கடற்படை கப்பல் நிறுத்தி பாதுகாப்பு வழங்கிட வேண்டுமென மீனவ சங்க பொதுச் செயலாளர் என்.ஜே. போஸ் கோரிக்கை விடுத்துள்ளார்.